அல்ஹம்துலில்லாஹ், உடன்குடியிலிருந்து உங்கள் அபு. நாம் இன்றைக்கு இந்த கணவன் மனைவி உறவை பற்றியும் அதுக்கு அதுக்கு அடுத்தபடியான பெற்றோர்கள் அப்படிங்கிற உறவை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். ஒரு சிலர் திருமணமான பிறகு கணவன் மனைவியா என்ன செய்கிறாங்க, ஆன உட ஆட உடனேயே கணவன் மனைவியாவே இருக்கிறாங்க. ஒரு பிள்ளையை ஈன்றெடுத்து அதற்கப்புறம் ஒரு இடைவெளி விழுது, அதற்கு அடுத்தபடியாக பிள்ளைங்க பெருசாகுது. பெருசான உடனே அவங்களுக்கு திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்க. திருமணம் முடிச்சு கொடுத்த உடனேவே அவங்க கணவன் மனைவிங்கிற உறவுல இருந்து கொஞ்சம் தூரமாகி பெற்றோர்களாகவே தங்கள் காலத்தை என்ன செய்யறாங்க, கழிக்கிறாங்க. இதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா பிள்ளைங்களா தான் இருக்கிறாங்க. பிள்ளைங்க கவனத்துல எடுக்கணும் இந்த ஒரு விஷயத்தை நாம நினைக்கிறோம். ஏன் அப்படின்னா கணவன் மனைவி உறவுங்கிறது ஒரு அற்புதமான ஒரு உறவு. முதல்ல இந்த உலகத்துல ஒரு உறவு ரீதியா ஒரு சிறப்புக்குரிய உறவு இருக்கு அப்படின்னு சொன்னால், முதன்மையான ஒரு உறவு இருக்கு அப்படின்னு சொன்னால் தாய் தாங்க. தாய்க்கு அடுத்தபடியாக தந்தை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கும் போது கூட மூன்று முறை நான் நல்ல முறையில் உறவாடுவதற்குரிய அந்த உறவு எது அப்படின்னு சஹாபாக்கள் தோழர்கள் கேட்கும் போது முகமது நபி அவங்க சொன்னாங்க, உன்னுடைய தாய் தான் அப்படின்னாங்க. மூன்று முறை தாயை சுட்டி காட்டிட்டு நான்காவது முறை தந்தை என்ன செஞ்சாங்க சொன்னாங்க. அந்த அளவுக்கு தாய்மைக்கு முதன்மை இடம் இருக்கு. உறவு ரீதியா பார்த்தோம்னு சொன்னா முதன்மையான இடம் தொப்புள் குடி உறவு. தொப்புள் குடியிலிருந்து அறுக்கப்பட்ட அந்த உறவு அது ஒரு மிகச்சிறந்த உறவு. அதற்கு அடுத்து கணவன் மனைவி உறவு தாங்க ஒரு அற்புதமான உறவு. ஆனா இன்றைக்கு நிறைய வீடுகள்ல நாம பாக்குறோம், பிள்ளைங்களுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு பிள்ளைங்களோடவே காலத்தை கழிச்சிடுறாங்க. அப்படி இல்லையா, பிள்ளைங்களுக்கு பேத்தி பேரன் அப்படிங்கிற அடிப்படையிலே தங்களுடைய காலங்களை எப்படி கழிச்சிடுறாங்கன்னா பெற்றோர்களாகவே தாத்தா பாட்டியாகவே காலத்தை கழிச்சிடுறாங்க. கணவன் மனைவியா இருக்கிறது இல்லைங்க. இதற்கு மிக முக்கிய காரணம் பிள்ளைங்களும் கூட. ஒரு கட்டத்துல நாம கேட்போம் தானே, இந்த வயசுல என்ன உங்களுக்குள்ள கொஞ்சல், இந்த வயசுல என்ன உங்களுக்கு தனி ரூமு, இந்த வயசுல என்ன நீங்க தனியா சுற்றுலா போகணும், இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்போம். கண்டிப்பா தேவை. எல்லா காலத்திலையும் கணவன் மனைவியும் கணவனும் மனைவியும் தான். அதற்கு இடைப்பட்ட நகர்வுகள் தான் பெற்றோர்களாக தாத்தா பாட்டியாக, இதெல்லாம் ஒரு இடைப்பட்ட விஷயம்தான். ஆனா அவங்களுடைய ஆஹ் முதன்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கணவனும் மனைவியும் அவங்க அந்த உறவு ஒரு அற்புதமான உறவு. காயம்னு ஒண்ணு பட்டுச்சுன்னா அதுக்கு மருந்தாகவும், மனசுல ஒரு வலி அப்படின்னா அதுக்கு ஆறுதலாகவும், தங்களுடைய இச்சைகளை தீர்த்து கொள்வதற்கு அரவணைத்து கொள்வதற்கு ஒரு அற்புதமான உறவாகவும் அந்த ஒரு உறவு இருக்கு. ஆனா அதை ஒரு கட்டத்துல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் முடிச்சு கொடுத்துட்டு அவங்களோடவே காலத்தை தாய்மார்கள் என்ன செய்யறாங்க, கழிக்கிறாங்க. இதுல கணவனை கண்டுக்கிறதே இல்லை, கணவனை கணவனாக கண்டுக்கிறது இல்லை. இப்ப இது ஒரு மிக பெருங்கொண்ட கவனிக்க வேண்டிய ஒரு விஷயங்க. ஏன்னு சொன்னா கணவனுக்கு ஆறுதல் மனைவி தான், மனைவிக்கு ஆறுதல் கணவன் தான். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு, அது எழுபது வயசா இருந்தாலும் எண்பது வயசா இருந்தாலும் அந்த நேரத்துல கவலை இல்லாம இருக்க போறது இல்லையே. ஒரு மனிதன் உலகத்துல வாழும்போது அவனுக்கு க கவலை, கஷ்டம், சந்தோஷம், இது எல்லாமே, லாபம் நஷ்டம் எல்லாமே இருக்கும். அப்ப அந்த கவலைகளை அந்த சிரமங்களை சொல்வதற்குரிய ஒரு உறவு அந்த உறவு தான். அதற்கு ஒரு முழுமையான ஆறுதல் கிடைப்பதற்கான உறவும் அதுதான். அப்ப எல்லா காலத்திலையும் கணவன் மனைவியும் கணவனும் மனைவியாவுமே என்ன செய்யணும், கண்டிப்பா இருக்கணும். அவங்களுக்குன்னு ஒரு பிரைவசி இருக்கணும், அவங்களுக்குன்னு ஒரு ரூம் இருக்கணும், அவங்களுக்குன்னு ஒரு தனிமையா பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். அதான உண்மை. ஆனா நிறைய இடங்கள்ல மனைவியுடைய அந்த அன்பு, அந்த பரஸ்பர அன்பு, அந்த இணக்கம் இல்லாமல் நிறைய ஆண்கள் என்ன செய்யறாங்க, ஒரு கட்டத்துல சிரமத்துக்கு ஆளாகிறாங்க. தாம்பத்திய உறவுங்கிறது தான் இந்த கணவன் மனைவின்றாலே தாம்பத்திய உறவு தான் அப்படிங்கிறது கிடையாதுங்க. அதையும் தாண்டி எவ்வளவோ விஷயங்கள் அதுக்குள்ள அடங்கி இருக்கு. ஆனா நிறைய கணவன்மாருடைய நிலைமை என்ன தெரியுமா? வெளிநாட்டுல இருந்து சம்பாதிப்பாரு, அப்பவும் மனைவியை விட்டு வெகு வெகு காலங்கள் என்ன செய்வார், இடைவெளி, வெகு காலங்கள் மனைவி இல்லாமல் இடைவெளி விடப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் வருவார் வயசான பிறகு ஊர்ல வந்து கணவன் மனைவிங்கிற அந்த அன்பும் இல்லாமல், அந்த உறவும் இல்லாமல், அவர்களுக்குள்ள ஒரு இணக்கமும் இல்லாமல் ரொம்ப தூரமா லைஃப் அப்படியே முடிஞ்சிருது. அதற்காக இந்த வாழ்க்கையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தரல. கொஞ்சமாச்சு சிந்திச்சு பார்க்கணும். பெற்றோர்களுடைய விஷயத்துல தங்களுடைய பிள்ளைகளுக்கும் தங்களுக்கும் வேலையாட்களாகவே பெற்றோர்களை வைத்திருக்கக்கூடிய பிள்ளைங்களை தான் நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு எந்த காலத்தை எடுத்துக்கொண்டாலும் சந்தோஷம், மகிழ்ச்சி, அதே நேரத்துல அரவணைப்பு, ஆதரவு, அன்பு, பாசம், பரஸ்பர அன்பு, இது எல்லாமே இருக்குங்க, இருக்கணும். அதுதான் லைஃப். நிறைய பிள்ளைங்க அதுல கவனத்துல எடுக்கிறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு பெற்றோர்களை ரோட்ல விடுற, ரொம்ப சர்வ சாதாரணமாக கண்டுகொள்ளாமல் விடக்கூடிய ஒரு அவல நிலையை என்ன செய்யறோம், பார்க்கிறோம். சில ஹோம்லலாம் நல்ல பொருளாதாரம் நிறைய வச்சிருக்கக்கூடிய தாய்மார்களும் சில ஹோம்ல இருக்காங்க. பிள்ளைங்க எங்க இருக்காங்க? லண்டன், அமெரிக்கா, அது போன்ற மே மேலை நாடுகள்ல பணிபுரியிறாங்க. இந்த இடத்துல அப்பா அம்மாவுக்கு ஏதாவது உடம்புக்கு சரியில்லைன்னா அப்படின்னு கூட பார்க்க வர்றதில்லை. உடல்நிலை சரியில்லைன்னா கூட பார்க்க வர்றதில்லை. இறந்த பிறகு செய்தியை கேள்விப்பட்டும் வர்றதில்லை. இறந்த பிறகு எதுக்காக வர்றாங்க? டெத் சர்டி டெத் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக வர்றாங்க. ஏன்? அவங்க கிட்ட இருக்கிற அந்த சொத்து, அவங்கள்ட்ட இருக்க ப்ராப்பர்ட்டியை ரெக்கவர் பண்றதுக்காக வர்றாங்க. எவ்வளவு மோசமான நன்றி கெட்ட பிள்ளைகளாக இன்றைக்கு நாம என்ன செஞ்சிட்டோம், மாறி போயிட்டோம்.
தாய் தந்தையர் மேல கவனம் கொள்ளுங்க. கணவன் மனைவிங்கிற உறவு அற்புதமானது. அது எத்தனை வயசானாலும் வயதான நம்ம நம்ம பார்க்குறோம், இவங்க வயசானவங்க அப்படின்னு பார்க்குறோம். அந்த வயதான மூதாட்டிக்கு அந்த வயதான முதியவர் தான் கணவர், அந்த முதியவருக்கு அந்த வயதான மூதாட்டி தான் மனைவி. அவங்களுக்குள்ள அந்த கடந்து போன காலங்களுடைய நினைவுகளையும் கடந்து போன காலங்களுடைய நிகழ்வுகளையும் சொல்லி மனம் மகிழ்ந்து இருக்கக்கூடிய காலம் வயசு மட்டும்தான் அது. மன ரீதியான ஒரு மகிழ்ச்சியை காணுகிற ஒரு வயசு. அதுல நம்ம தாய் தந்தையருக்கு அதை கூட நம்ம கொடுக்கல அப்படின்னு சொன்னால், அதுக்கான புத்தி கூட நம்மள்ட்ட இல்லை அப்படின்னு சொன்னா, நம்முடைய தேவைக்காக மட்டும் பெற்றோர்களை பயன்படுத்தணும்னு சொன்னா மிக நன்றி கெட்ட பிள்ளைகளாக நாம் என்ன செஞ்சிருவோம், ஆயிடுவோம். அதை நிறைய பிள்ளைகள் என்ன செய்யுங்க, சிந்தித்து பாருங்க. தாய் தந்தையர்களுடைய விஷயத்துல ரொம்ப கவனமாகவும் கனிவாகவும் அன்பாகவும் நடந்துக்கிடுங்க. அவங்க ரெண்டு பேரையும் எல்லா காலத்திலையும் கணவனும் மனைவியுமா வாழ செய்யுங்க. அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு பிணக்கு ஏற்பட்டா லைஃப்ல எதுவுமே இல்லை, திடீர்னு என்ன வேணாலும் நடக்கும். அப்ப அந்த பரஸ்பர அன்பு ஏற்படுவதற்கு நீங்க முயற்சி செய்யுங்க கண்டிப்பா. இப்போ ஒரு ஒரு தன்னை தாம் திருமணம் முடிச்சு கொடுத்த பிள்ளைக்கும் கணவனுக்கும் பிரச்சனைனா தாய் தந்தையர் எவ்வளோ ஒரு பெருங்கொண்ட முயற்சி எடுக்கிறாங்க. பிள்ளைய சேர்த்து வைக்கிறது, லைஃப் வேஸ்டா போயிருமே, பிறந்த பிள்ளை வேஸ்டா போயிரும், பிள்ளை வந்து வாழ்க்கை வீணா போயிருமே, அப்ப நீங்க கவனமா இருங்கன்னு சொல்லி ஆலோசனை பண்ணி தன்னுடைய மகளையும் தன் மருமகனையும் சேர்த்து வைக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு மத்தியில தாய் தந்தையருக்கு இடையில ஏதேனும் பிணக்கு ஏற்பட்டா அப்படியே ஒளிஞ்சு போட்டு அப்பதான் நல்லது, அப்பதான் நம்ம அம்மா நமக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பா அப்படிங்கிற நிலைமையில நிறைய பிள்ளைகளுடைய நிலை இருக்கு. என்னதான் அவங்களுக்குள்ள ஒரு சிறு சண்டையோ இல்லை பெரும் சண்டையோ பெரிய மனக்கசப்போ இருந்தாலும் நாம சேர்த்து வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கணும். காலம் என்பது மிக குறைவானது. யாருக்கு எப்போ வாழ்க்கை முடியும்னு நாம சொல்லவே முடியாது. வாழ்க்கை நம்ம கையில இருக்கிற வரைக்கும் அதை அழகிய முறையில வாழ்ந்து அழகான முறையில அன்பு பாராட்டி நாம நம்முடைய வாழ்க்கையை முடிக்கிற முடித்து கொள்கிற அடிப்படையில என்ன செய்யணும், இருக்கணும். அப்போ நீங்க என்ன செய்யுங்க, உங்களோட பெற்றோர்கள் மீது கவனமா இருங்க. எல்லா காலத்திலையும் கணவனும் மனைவியும் கணவனும் மனைவியுமா இருங்க. அது ஒரு அழகான உறவு. அந்த உறவை அந்த உறவு அடிப்படையிலேயே என்ன செய்யுங்க, அனுபவிங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துல நல்ல முறையில நட்பண்போட வாழ்ந்து நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை சரிவர நிறைவேற்றி மரணிக்கிற ஒரு பாக்கியத்தை இறைவன் எனக்கும் உங்களுக்கும் தரட்டும். வெவ்வேறு வீடியோக்களோடும் வெவ்வேறு செய்திகளோடும் நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.